அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. இன்று நாம் காண இருப்பது ஒழு செய்துவிட்டு ஓதும் ஒரு சிறப்புமிகு துவாவாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் முழுமையான முறையில் ஒழு செய்துவிட்டு அஷ்ஹது அல்லாயிலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, இதன் பொருளானது அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்றும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்றும் உறுதிமொழிகிறேன் என்று எவர் ஒருவர் கூறினால் சொர்க்கத்தின் 8 வாசல்களும் அவருக்காக திறக்கப்படுகின்றன. அவற்றில் அவர் தாம் நாடிய வாசலில் நுழைந்து கொள்ளலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஹல்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் முஸ்லிம். மேலும் அல்லாஹும்மஜ் அல்னி மினத் தவ்வாபீன வஜ் அல்னி மினல் முதத்தஹிரீன. திர்மிதியின் அறிவிப்பில் இதனுடன் சேர்த்து மேற்கண்ட இந்த துவாவையும் ஓதிக்கொண்டால் இதன் பொருளானது, இறைவா, என்னை பாவ மன்னிப்பு ஏற்கப்பட்டோரில் ஒருவனாகவும் தூய்மையாளர்களில் ஒருவராகவும் ஆக்கிவிடுவாயாக என்னும் இந்த துவாவையும் ஓதும்படி கூறப்பட்டுள்ளது. ஒழு செய்துவிட்டு மேற்கண்ட இந்த துவாவை ஓதுவதினால் சொர்க்கத்தின் 8 வாசல்கள் திறக்கப்பட்டு அதில் எந்த வாசல்கள் வழியாகவும் நாம் செல்லலாம் என்றும் அன்னலார் கூறியுள்ளார்கள். மேலும் 5 வக்து தொழுகைக்கும் நாம் செய்யும் ஒழுவிலும் இவ்வளவு நன்மைகள் இந்த துவாவை ஓதுவதினால் சம்பாதிக்கலாம். மேற்கண்ட துவாவின் பர்க்கத்தினால் அல்லாஹ் அதிகப்படியான நல்லமல்களை நன்மைகளை ஈட்டக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.